ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பன்னெண்டு ராசிக்கு உரிய என்னென்ன அமைப்பு இருக்கு எப்படி இருக்கு இந்த மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்தெந்த அமைப்புகள்லாம் வர இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்கு வருமானம் எப்படி இருக்கு அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம் எதில் காதல் வருதா இல்லை க திருமணத்தில் பிரச்சனை இருக்கா நல்லா இருக்கா இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா செலவு இருக்கா எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகள் எல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன் என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்தந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம் அதில் இப்போ ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும் ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும் அதை எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக அழகாக அது என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது அதே அளவுக்கு பொறுமையை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்போ அந்த பொறுமையா என்ன சொல்ல வரும் அதில் இருக்கிற பிளஸ் ஆர் மைனஸ் என்ன அதை தெரிஞ்சு அதை அனுபவப்படுத்தி அதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பொறுத்தி அதை வந்து நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு எடுத்துட்டு போய் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறீங்கன்னா இந்த ராசி பலன் அந்த விஷயம் இருக்கு இல்லையா அது மாத ராசி பலன் அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எதை செஞ்சால் சௌரியமாக இருக்கலாம் எதை செஞ்சால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம் ராசி நண்பர்கள் நண்பர்களுக்கு வணக்கம் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கோச்சுக்காதீங்க இந்த மாதத்தில் எந்த வம்பு வழக்குக்கும் போகக்கூடாது ஏன்னா உங்களுக்கு மகரத்து எட்டு கூடிய சனி சரி சூரியன் ஒன்பதில் இருக்காரு சனியோட பார்வையில் இருக்காரு அப்ப பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல ரெண்டு கிரகம் கெட்டு போய் அதாவது பகை கிரகங்கள் நிற்கிதுன்னா எட்டுனாவே ஸ்டேஷன் கோர்ட்டு வண்டி வாகனத்துல பிரச்சனை அடிபடுறது காயமாகறது தொல்லையாகிறது இதுக்கெல்லாம் நிறைய காரணம் இருக்குது அப்போது அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து சரியான அமைப்பை எடுத்து எந்தெந்த விஷயத்தில் சரியாக இருக்கணும் இப்போ வண்டியில் போகிறோம் கவனமாக போகணும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகப்படாது மாதிரி நம்ம ஒரு நண்பர்கள் கூட போகிறோம் அவங்களோட போனால் எதுக்கு போகிறோமோ அதை மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துடணும் அங்கிட்டு போய் சில நேரத்தில் சில தேவையில்லாத வேலைகள்லாம் நண்பர்களோடு சேர்ந்து செய்கிறது அதெல்லாம் செய்யப்படாதுங்க அடுத்தது எட்டுனாவே இன்சூரன்ஸு இறப்பு பல தொல்லைகள் அந்த மாதிரி இருக்கிற கா காம்பினேஷன்ல இருக்கிறதையும் நீங்கள் குறைச்சிக்கணும் ஏன்னா எட்டாம் அதிபதி ஒன்பதுக்கு போயிட்டாரு ஒரு பொதுவாக அப்படி இருக்குது அப்படின்னா அந்த சூழலை நம்ம கவனமா பார்த்துக்கணும் உங்க லக்னாதிபதியும் பிளஸ் அவர் மூணில் போய் வக்கரமா இருக்காரு தப்பா இருக்காரு இந்த மாசத்துல அப்போ அது ஒரு ராகு யாருக்கிட்ட எதை பேசினாலும் தப்பா போகும் உங்களுக்கு மூணு பன்னெண்டு கூடிய குருவும் ஆறில் இருக்காரு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இந்த மாதம் உங்களுக்கு இல்லை அப்போ அதில் ரொம்ப சௌகரியமாக கவனமாக பார்த்து சரியாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டிங்கன்னா தப்பு இல்லாமல் போயிடலாங்க இல்லைன்னா நேரடியாக போய் நம்ம சொன்னது ஸ்டேஷனுக்கு கோர்ட்டுக்கு நீங்களாகவே போய் ஆஜராகக்கூடிய கூடிய சூழல் வந்துடும் அதெல்லாம் நாமேன்னு சொல்லுது நீங்களாவே ஒரு முறை வந்துட்டு இந்த மாசத்துல சி ஜிஹ்சி ஸ்டேஷனு கோர்ட்டு அது எங்க இருந்தாலும் சரி அது அந்த இடத்துல பக்கமா உங்கள் ஊர்ல இருக்கிற அந்த அமைப்புகளில் போய் என்ட்ரி பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா அங்க போகக்கூடிய தன்மையை குறைச்சிக்கும் ஏன்னா நீங்களாவே போயிடணும் அந்த அமைப்பை இங்க நீங்க ஃபாலோ பண்றது நல்லது ரெண்டாவது உங்களுக்கு முகத்துல அல்லது வாய் வழி வார்த்தைகளை இப்ப இந்த மாசத்துல யாருக்கும் எதுக்காகவும் சில விஷயத்த வாக்கு கொடுக்க கூடாது முகத்தை கொண்டு போய் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்ன நிறுத்தக்கூடாதுங்க நிறுத்தினீங்கன்னா அந்த கடனை வாங்குறது போறது போற நீங்க தான் கட்டுற மாதிரி வரும் அந்த விஷயத்திலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஒன்று ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் ஒன்பதுலயே இருக்காரு இப்படி வர காலத்துல சூழலில் ஒரு கிரகம் அப்படி ஆறு எட்டும் வேலை ஒன்றா சேர்ந்து ஒன்பதுல என்னென்னா அப்பாவுக்கு உடல் ரீதியாக சில தொந்தரவுகளை தரும் ஏன்னா ஒன்பதுன்னா அப்பா அப்பாவுக்கு ஒரு சில தொந்தரவுகளை தரும் அதுலயும் பூர்வீக சொத்துல கொஞ்சம் சிக்கலும் வரும் அது ஒரு அஞ்சாம் அதிபதி எட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற கணக்குலேயும் பூர்வீக சொத்து ச இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சிக்கலும் வரலாம் அதையும் கவனமாக இருந்து பக்குவமாக பார்த்து பயன்படுத்திக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பை தேடுங்க இது வந்து நம்ம இப்போ இந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசை கும்பிட்றது திதி கொடுக்குறது இதையெல்லாம் கவனமாக இவங்க கொண்டு வரணும் ஏன்னா இவங்களுக்கு அதுதான் தப்பாகவே வரும் எப்பவுமே ஏன்னா மகர ராசிக்கு சனி அதிபதியா இருக்காருங்க சிம்ம அது எட்டு சூரியன் வந்து சிம்மத்துல இருப்பாரு அவர் வந்து இன்னைக்கு ஒன்பதுக்கு போறாருன்னா எட்டாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ரெண்டு பேருமே பகையா இருப்பாங்க அவர் ஒன்பதுக்கு போயிட்டாருன்னா இந்த மாசம் பூரா சில முன்னோர்கள் செஞ்ச பிரச்சனை முன்னோர்களுக்காக வர்றது அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இதுல கொஞ்சம் இந்த மாசத்துல கவனமா இருந்துக்கிட்டோம்னா சரியாயிருங்க பெருசா அதுக்கப்புறம் ஒன்றும் தொந்தரவு பண்ணாது